இன்றைக்கு ஆயிரத்தி இருநூற்றி ஓராவது நாளிலே பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு பொன்னுசாமி அவர்களுக்கு விலையில்லாத இந்த அரிசி வழங்குகிற இந்த விழாவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நாங்கள் மன மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பரவலாக பேசப்பட்டு வருவது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நாணயம் வெளியிட்ட நிகழ்ச்சி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பேசப்பட்டு வருகிறது. கலைஞர் கருணாநிதி அவர்களை மாண்புமிகு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் புகழ்ந்ததால் மகிழ்ச்சியிலே நம்ம முதல்வருக்கு தூக்கம் வரவில்லை என்று முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழக அமைச்சர்கள் கண்ணா பெண்ணா என்று பேசுவதாலே முதல்வரோட தூக்கத்தை கெடுத்தாங்கன்னு சொல்லி அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டத்திலே பேசியிருக்கிறார். மாநில அமைச்சர்கள் கண்ணா பெண்ணா என்று பேசி முதல்வரின் தூக்கத்தை கெடுத்ததை போல இப்போது மத்திய அமைச்சர்களும் கண்ணா பெண்ணா என்று பேசி அவருடைய தூக்கத்தை தொலைத்திருப்பது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உடல் நலத்திற்கு நல்லதல்ல. ஏன்னா தூக்கம் தொலைத்து விட்டால் உடல் நலத்திற்கு கேடு என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். இன்றைக்கு தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ளவே மத்திய அமைச்சரை அழைத்து கருணாநிதியுடைய நினைவு நாணய வெளியீட்டு விழா நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் மக்களவை தேர்தலின் போது யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று மேடைக்கு மேடை மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினாரோ அந்த பாசிச பாரதிய ஜனதா ஆட்சி வரக்கூடாது என்று மேடைக்கு மேடை பேசினாரோ அந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மீண்டும் வந்தது. எந்த பாரத பிரதமர் மாண்புமிகு மோடிஜி அவர்கள் வரக்கூடாது, யார் உங்கள் பாரத பிரதமர் என்று கேட்டால் அதுவல்ல எங்களுடைய இந்தியா கூட்டணியுடைய அஜெண்டா. ஆனால் இந்தியா கூட்டணியுடைய அஜெண்டா பாரத பிரதமராக மோடிஜி அவர்கள் வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கொள்கை லட்சியம் என்று கூறினார்களோ அந்த பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்த காரணத்தினாலே தன் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை அழைத்து வந்து இந்த விழாவை நடத்தியிருக்கிறார்கள். கருணாநிதி நினைவு நாளை வெளியீட்டு விழா அது திமுக நிகழ்ச்சி அல்ல, மத்திய அரசின் நிகழ்ச்சி. அதனால் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் சொன்னதைப் போல ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ கார்கேவோ அழைக்க முடியவில்லை என்று முதலமைச்சர் கூறியிருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் கூறியிருப்பது, இப்போது இந்த அழைப்புதலை நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த அழைப்புதலிலே தமிழக அரசினுடைய சின்னம், முத்திரை சின்னம் லட்சணம் இருக்கிறது. கலைஞர் நூற்றாண்டு விழாவுடைய லட்சணம் இருக்கிறது. இதில் மாண்புமிகு மத்திய அமைச்சருடைய பெயர் இருக்கிறது, முதல்வருடைய பெயர் இருக்கிறது. சிவதாஸ் மீனா தலைமைச் செயலாளர் மாற்றப்பட்டிருக்கிற அவர் தான் இந்த அழைப்புதலை கொடுத்திருக்கிறார். ஆங்கிலத்திலே தமிழிலே இருக்கிறது. மாண்புமிகு மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. விழாவிலே பங்கு பெற்ற மத்திய இணை அமைச்சர் மாண்புமிகு எல் முருகன் அவருடைய பெயர் கூட இடம்பெறவில்லை. ஆனால் அவரும் அந்த விழாவிலே பங்கேற்றார். ஆகவே இப்படி ஒரு மாநில அரசு அழைப்புதல் வெளியிட்டு விழா நடத்திவிட்டு இப்படி அவர் மத்திய அரசு விழா என்று முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்க பார்க்கிறார். இதை கேள்வி கேட்ட மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட நான்கரை ஆண்டு காலம் பொற்கால ஆட்சியை அம்மாவுடைய புனித அரசை இந்த தாய் தமிழ்நாட்டிலே தந்து விவசாயிகளுடைய பாதுகாவலராக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களை பார்த்து சொல்லக்கூட நா கூசுகிற வகையிலே அரசியல் தரம் தாழ்ந்து, அரசியல் பண்பாடின்றி, அரசியல் நாகரிகமின்றி தனிநபர் தாக்குதலை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து மூளை இருக்கிறதா, இப்படிப்பட்ட எதிர்க்கட்சி தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறாரே என்று கிண்டலும் நையாண்டியும் செய்திருக்கிறார். இப்போது தமிழ்நாட்டு மக்கள் மாண்பு முதலமைச்சரை பார்த்து என்ன கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவருடைய கவனத்திற்கு நான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை பார்த்து கேட்ட முதலமைச்சரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாமானிய தொண்டன் என்கிற அடிப்படையிலே கேட்கிறேன். தான் கலந்து கொண்ட விழா அவருடைய தகப்பனாருக்கு தந்தையாருக்கு நாணயம் வெளியிட்ட அந்த விழா மத்திய அரசு விழாவா மாநில அரசு விழாவா என்கிற அடிப்படை ஞானம் கூட அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு முட்டாள் முதல்வரை இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கிறதே என்று தமிழ்நாட்டு மக்கள் வேதனைப்படுகிறார்களே, கண்ணீர் வடிக்கிறார்களே, இது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியுமா என்பதுதான் எங்களுடைய அடிப்படையான கேள்வி. இன்றைக்கு தன்னுடைய தகப்பனாருக்கு நாணயம் வெளியிடுவதிலே யாருக்கும் எந்த கவலையும் இல்லை, வருத்தமும் இல்லை. ஆனால் இன்றைக்கு நீங்கள் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை அழைத்து அவர் பேசியது திமுக கட்சிக்காரர்களை விட மத்திய அமைச்சர், பாரதிய ஜனதா கட்சியுடைய மத்திய அமைச்சர் புகழ்ந்து பேசியிருக்கிறார் என்று சான்றிதழ் கொடுத்திருக்கிறார். நான் அவர் ஏற்கனவே பேசியதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்பது ஆண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திலே மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்கள் ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசியதை இங்கே உங்களுக்கு ஊடகத்தின் வாயிலாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் வெளியிட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? திமுகவின் ஊழல் ஆட்சியை நாடே அறிந்திருக்கிறது சொன்னது நம்முடைய மா மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்கள். அவரை இன்றைக்கு தமிழகத்திலே மு க ஸ்டாலின் அரசு ஊழல் செய்வதை இந்தியா முழுவதும் பார்க்கிறது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னது இந்த செய்திகளாக வெளியிடப்பட்டிருக்கிறது, ஊடகங்களிலே வெளிவந்திருக்கிறது. அதனுடைய பதிவைத்தான் உங்களுக்கு காட்டுகிறது. ஆகவே அவர் இப்போது புகழ்ந்திருப்பது திமுக கட்சிக்காரர்களை விட பாரதிய ஜனதா கட்சி பாசிச ஆட்சி வரக்கூடாது, உள்ளே நுழைய விட மாட்டோம், தமிழகத்திற்கு வெள்ள நிவாரண நிதி தராத பாரதிய ஜனதா கட்சியை உள்ளே விட மாட்டோம், தமிழகத்திற்கு நிதிநிலை அறிக்கையிலே நெத்தியிலே வைக்கிற ஒத்த ரூபாய் கூட ஒதுக்காத அந்த அரசிலே நிதி ஆயோக் கூட்டத்திலே நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொன்ன முதலமைச்சர் தமிழ்நாட்டு நலனுக்காக வாதாடி போராடி நிதி பெற வேண்டிய நிதி பெற வேண்டிய முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்திலே பாரத பிரதமரிடத்திலே முறையிடுவதற்கு அங்கே தன்மானம் இடம் கொடுக்கவில்லை, எங்கள் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன தன்மானமுள்ள முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்றைக்கு தன் தந்தையுடைய நாணயத்தை வெளியிடுவதற்காக தன் தன்மானத்தை அடகு வைத்து விட்டாரா என்று தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறார்கள். அவை நாணயத்திலே ஹிந்தி இருக்கிறது என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதுல என்ன தேச விரோத குற்றமா? நாணயத்திலே ஹிந்தி இருப்பது உண்மை. கள்ளக்குடி போராட்டத்திலே ரயில்வே நிலையத்திற்கு கள்ளக்குடி என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று போராட்டம் நடத்தி ரயில் தண்டவாளத்திலே தலை வைத்து படுத்து ஹிந்தி ஒழிக என்று சொன்ன தலைவருக்கு ஹிந்தியிலே நாணயம் வெளியிடுகிறார்களே, அது முதலமைச்சருடைய கவனத்திற்கு தெரியுமா என்று கேட்டால் எதிர்க்கட்சி தலைவர் அந்த நாணயத்தை பார்த்திருக்கிறாரா என்று அவர் கேட்கிறார்கள். நாங்கள் இப்ப தமிழ்நாட்டு மக்கள் என்ன கேட்கிறார்கள்? அந்த நாணயத்திலே ஹிந்தி மொழி இருக்கிறதா இல்லையா? தன் தந்தையாருக்கு இன்றைக்கு அவர்கள் புகழ் சேர்க்க வேண்டும் என்பதற்காக தமிழ் இனத்தை இன்றைக்கு அடமானம் வைத்திருக்கிறார்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாழ்நாள் அடிமையாக சாசனம் எழுதி கொடுத்திருக்கிறார்களே, இது நியாயமா என்று தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு மாண்பு முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். மூளை இருக்கிறதா என்று கேட்ட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு மூளை இருக்கிறதா என்று இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஆயிரம் முறை கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது உங்கள் கவனத்திற்கு வந்திருக்கிறதா என்பதுதான் எங்களுடைய இப்போதைய கேள்வியாக இருக்கிறது. கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சி தமிழக அரசு நடத்திய விழாதான். அழைப்புதல் எந்த இடத்திலும் மத்திய அரசினுடைய பெயர் இடம்பெறவில்லை. அழைப்புதலிலே என்ன சின்னம் இடம்பெற்றிருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் காட்டுகிறேன். ஆகவே அனைத்துக்கும் மேலாக அழைப்புதலில் அனைவரும் அழைத்தவர், அழைப்புதல் மூலமாக அனைவரையும் அழைத்தவர் தமிழக அரசினுடைய தலைமைச் செயலர், மத்திய அரசினுடைய இல்லை. இது மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் இது மத்திய அரசு விழா அல்ல என்று நேற்று இரவு அவர் அந்த நிகழ்ச்சிக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். ராகுல் காந்தி அல்லது சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை அழைத்திருக்கலாமே உங்கள் கூட்டணி கட்சியினுடைய தலைவர் என்று சொன்னது ஒரு தேச துரோக குற்றம் அல்ல. அது மட்டுமல்ல, மாண்பு முதல்வர்கள் அம்மாவினுடைய மறைவுக்கு அதிமுக இரங்கல் கூட்டம் நடத்தி இருக்கிறதா என்று ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுவதை போல பசுத்தோல் போர்த்திய புலியாக இன்றைக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். அம்மா அவர்களுக்கு இன்றைக்கு நினைவிடம், அம்மா அவர்களுக்கு திருக்கோயில் கட்டுகிற தொண்டர்களை பெற்றிருக்கிற சாமானிய தொண்டர்களை கொண்டிருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அம்மா அவர்களுக்கு கடற்கரையில நினைவிடம் கட்டுவதற்கு நீதிமன்றம் சென்று மறைமுகமாக தடையாணை பெற்றவர்கள் அவருடைய தந்தையாருக்கு நினைவிடம் கட்ட வேண்டும் என்று சொன்னபோது இரவோடு இரவாக அந்த தடையாணையெல்லாம் வழக்குகளை எல்லாம் வாபஸ் பெற்றவர்கள் யாரும் என்பது தெரியும். ஆகவே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தலைவர் என்று அவருடைய தந்தையாருக்கு எடுக்கிற விழாவிற்கும் நம்முடைய மன்னாதிமன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவருடைய நூற்றாண்டு விழாவை முப்பத்தி ரெண்டு வருவாய் மாவட்டங்களிலே நம்முடைய ஒரு சாமானிய தொண்டனாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் அம்மாவுடைய கனவை நனவாக்குகின்ற வகையில ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகிற வகையிலே நூற்றாண்டு விழாவை நடத்தி காட்டினார்கள். அது விளம்பர விழாவாக அல்ல, மக்கள் நல்வாழ்விலே ஒளியேற்றி வைக்கின்ற விழாவாக இந்த சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையிலே அந்த நூற்றாண்டு விழாவை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக தொடங்கி முப்பத்தி ரெண்டு வருவாய் மாவட்டங்களிலும் நேரடியாக சென்று கோடிக்கணக்கான ஏழை எளிய சாமானிய மக்களை, தமிழ்நாட்டு மக்களை, விவசாயிகளை, மாணவர்களை, தொழிலாளர்களை, அனைவருமே மகளிர்களை நேரிலே சந்தித்தார்கள். அவர்களுக்கு புரட்சித் தலைவருடைய திருநாமத்திலே, அம்மாவுடைய திருநாமத்திலே அம்மாவின் கனவை நனவாக்குகின்றவர்களை புரட்சித் தலைவருடைய நூற்றாண்டு விழாவை நடத்தி காட்டினார்கள். அம்மா அவர்களுக்கு கோயில் கட்டுகிற தொண்டர்கள் இதே மதுரையிலே அம்மா அவர்களுக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய ஆசியினாலே அம்மா அவர்களுக்கும் புரட்சி தலைவருக்கும் திருக்கோயில் கட்டுகிற தொண்டர்கள் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள். நீங்க வேண்டுமானால், உங்களுக்கு சந்தேகம் இருக்குமானால் மாண்பு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் மதுரைக்கு வருகிற போது எப்போது வேண்டுமானாலும் அம்மாவுடைய திருக்கோயிலுக்கு நீங்கள் தாராளமாக வரலாம். உங்களை நாங்கள் அழைத்து செல்கிறோம். எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பொதுச் செயலாளர் இடத்தில் அனுமதி பெற்று நாங்கள் அழைத்து செல்கிறோம். அம்மா அவர்களுக்கு எப்படி திருக்கோயில் கட்டிய தொண்டர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆகவே அம்மா அவர்களுக்கு இரங்கல் கூட்டம் நடத்தவில்லை என்று நீங்கள் சொல்வது இது எப்படி நாங்கள் எடுத்துக்கொள்வது? இது சிரிப்பதா அழுவதா? சுயநினைவோடு தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பேசுகிறாரா? அவங்க அப்பா விழாவை தவிர மற்ற விழாவெல்லாம் அவருக்கு நினைவில் இல்லையா? அதாவது நினைவுபடுத்த முடியவில்லையா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே இன்றைக்கு போயஸ்காரன் இல்லத்தை நினைவு இல்லமாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் நடத்தினார்கள். கடற்கரையிலே ஒரு சாமானிய தொண்டனாக ஒரு அழகிய நினைவிடத்தை அம்மா அவர்களுக்கு நூறு ஆண்டுகளுக்கு அவருடைய நினைவுகளை, புகழை, தியாகத்தை, வரலாற்றை மக்களால் நான் மக்களுக்காக நான் அமைதி, வளம், வளர்ச்சி என்கிற தாரக மந்திரத்தோடு புரட்சி தலைவி அம்மாவுடைய தியாக வாழ்வை உலகத்திற்கு இளைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்கிற வகையில அந்த நினைவிடத்தை அமைத்து கொடுத்தாங்க. ஆகவே இன்றைக்கு முதல்வருக்கு அவருடைய அப்பாவை தவிர வேறு உலக நிகழ்வுகள் அவரால் நினைவில் கொள்ள முடியவில்லை என்பதுதான் இந்த கேள்வியிலிருந்து நாம் புரிந்து கொள்கிற முடிகிறது. ஆகவே இன்றைக்கு மத்திய அரசிலே மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அழைத்து வந்து அவர்கள் விழா நடத்துவதிலே அந்த விழாவிலே இவர் கலைஞரை பற்றி பேசுவதும் அவர் மாண்புமிகு மத்திய அமைச்சரை பற்றி பேசுவதும் ஒரு சம்பிரதாயமான மரபாக வைத்துக் கொண்டாலும் அந்த நிகழ்விலே தமிழ்நாட்டு மக்களுக்காக நிதிநிலை அறிக்கையிலே ஒரு ரூபாய் கூட நீங்கள் ஒதுக்கவில்லையே, இந்த விழாவின் மூலமாக தமிழ் இனத்திற்காக என் தந்தை வாழ்ந்தார், தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்ந்தார், தமிழ் மண்ணுக்காக வாழ்ந்தார், தமிழ் இனத்திற்காக வாழ்ந்தார் என்று புகழ் பாடுகிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, அந்த கூட்டத்திலே மாண்புமிகு வலிமையான பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவரிடத்திலே எங்கள் நாட்டிற்கு, எங்கள் மக்களுக்கு, எங்கள் உரிமையை காப்பதற்கு நிதி ஒதுக்கி தாருங்கள், எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நிதி ஒதுக்கி தாருங்கள், ரயில்வே திட்டத்திற்கு ரத்து செய்த நிதியை கொடுங்கள், மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதியை தாருங்கள், வெள்ள நிவாரண நிதியை தாருங்கள், வளர்ச்சி நிவாரண நிதியை தாருங்கள், பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீர்களே அதே போன்று இந்த தமிழ்நாட்டிற்கும் ராஜதந்திரத்தோடு நான் கேட்கிறேன், எங்களுக்கு நிதி தாருங்கள் என்று கேட்டிருந்தால் தமிழ்நாட்டு மக்களின் மீது அக்கறையுள்ள முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம் என்று மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் அப்பா மீது பாசமுள்ள பிள்ளையைத்தான் அந்த விழாவிலே பார்க்க முடிந்ததை தவிர தமிழ்நாட்டு மக்களின் நலனை காவு கொடுக்கிற முதலமைச்சரை அந்த விழாவிலே அந்த மேடையிலே இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தார்கள். ஆகவே இந்த சூழ்நிலையிலே டெல்லிக்கு காவடி எடுத்து ஆட்சியை காப்பாற்றி விடலாம் என்று நினைத்து டெல்லி எஜமானர்களுக்கு மனம் குளிர்விக்க வகையிலே இன்றைக்கு விழா நடத்தி முடித்திருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதோடு அவர் அந்த விழாவை நிறைவு செய்திருந்தால் பரவாயில்லை. திருமண விழாவிலே இன்றைக்கு அவர் உளறி கொட்டியிருப்பது ஒரு முதலமைச்சருடைய பதவிக்கு இலக்கணம் அல்ல. தரந்தாழ்ந்த விமர்சனங்கள், தனிநபர் விமர்சனங்கள், தரங்கட்ட வார்த்தையிலே விமர்சனங்கள், ஒரு நிதானமற்ற போக்கு, ஒரு பதற்றம், ஒரு உளறல் முதலமைச்சருடைய பேச்சிலே நமக்கு தெரிந்தது. ஆகவே முதல்வர் அவர்களுக்கு தான் கலந்து கொண்ட விழா மத்திய அரசு விழாவா மாநில அரசு விழாவா என்ற அடிப்படை அறிவு கூட இல்லையே, தெரியவில்லையே என்று நினைக்கும் போது அழுவதா சிரிப்பதா என்றே தெரியவில்லை. அரசியல் நாகரிகம், அரசியல் பண்பாடு திமுக கட்சி தலைவர்களிடம் எதிர்பார்க்க முடியாது. அது காலங்காலமாக அவர்களுடைய பிறவி குணம். ஆகவே எல்லோருக்கும் உரிய மரியாதை கொடுப்போம், அதற்காக உரிமையை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று கூறுகிறார் முதல்வர். இந்த விழாவிலே உரிமையை விட்டு கொடுத்தார்களா, அல்லது தமிழ்நாட்டின் தன்மானத்தை விட்டு கொடுத்தார்களா, அல்லது அவர்களுடைய தன்மானத்தை அடகு வைத்தார்களா என்று இன்னைக்கு ஒரு விவாத பொருளாக இருக்கிறது. பட்ஜெட்ல நிதி ஒதுக்காத காரணத்தினால் நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்ள மாட்டேன், தேநீர் விருந்திலே திமுக கலந்து கொள்ளாது என்று அறிவித்துவிட்டு திரும்ப தேநீர் விருந்திலே மேதகு ஆளுநர் இரண்டு தினங்களுக்கு முன்பாக கூட சொல்லுகிறார், திராவிடம் என்று சொன்னால் பிரிவினை சக்தி என்று சொல்லுகிறார், திமுக என்றால் பிரிவினை சக்தி என்று சொல்லுகிறார்கள், பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் சொல்லுகிறார்கள். திமுக கட்சிக்காரர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? பாரதிய ஜனதா பாசிச அரசு என்று சொல்லுகிறார்கள். இவர்கள் அவர்களை பிரிவினை சக்தி என்று சொல்கிறார்கள். ஆனால் இரண்டு பேரும் கைகோர்த்துக் கொள்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் கேட்பது நீங்க வெளிப்படையாக அறிவித்து விட வேண்டியதானே. கள்ள உறவு, ரகசிய உறவு வைத்து தமிழ்நாட்டு மக்களை இனியும் ஏமாற்ற வேண்டாம் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கேட்டதிலே என்ன தவறு இருக்கிறது? அவர் கேட்டது ஆயிரம் மடங்கு அக்குமார் முத்திரை உள்ள நியாயமான கேள்வி. இதை தாங்கிக் கொள்கிற பக்குவம் இல்லாத ஒரு முதலமைச்சரை இந்த நாடு பெற்றிருக்கிறதே. ஆகவே இதிலே நீங்கள் உண்மை இல்லை என்று சொன்னால் உண்மை இல்லை என்று சொல்லிவிட்டு போங்கள், உண்மை இருக்கிறது என்று சொன்னால் உண்மையை ஒப்புக்கொள்ளுங்கள். இதை கேட்கிற பொறுப்பு கடமை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை சொல்லி, நாணயம் வெளியீட்டில் பாரதிய ஜனதாவுடன் கள்ள உறவு வெளிப்பட்டவுடன் பயத்திலே உளறி இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் உதித்திருக்கிற வார்த்தைகள் என்பது அரசியல் பண்பாடற்ற, அரசியல் நாகரிகமற்ற தனிநபர் தாக்குதலை நீங்கள் தொடுத்திருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் தொடர்ந்து பச்சை பொய்யை பேசி வருவது இன்றைக்கு கருணாநிதி அவர்களுடைய திருவுருவ சிலையை அன்றைக்கு துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு அவர்கள் திறந்து வைத்தார்கள். எம்பிக்கள், திமுக எம்பிக்கள் கூட்டத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் நட்டா அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த விழாவில கலந்து கொண்டதோடு கருணாநிதியுடைய நினைவிடத்திற்கு நேரிலே சென்று வணங்கி பிரிவினை சக்தி, தீவிரவாத சக்தி என்றெல்லாம் பேசியவர்கள் இன்றைக்கு அவருடைய புகழை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் உறவு மலர்ந்திருக்கிறதா என்று எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் கேட்டதிலே எந்த தேச விரோத குற்றம் இல்லை. அவர்களை நீங்கள் தரந்தாழ்ந்து பேசியதை வாபஸ் பெற வேண்டும். அவரை அவமரியாதையாக பேசியிருப்பது ரெண்டு கோடி தொண்டர்கள் மட்டுமல்ல, எட்டு கோடி தமிழர்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கிறது. ஆகவே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் அவருடைய பேச்சை வன்மையாக எச்சரித்து கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை, இங்கே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், மரியாதைக்குரிய தமிழரசன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் எஸ் எஸ் சரவணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாணிக்கம் அவர்கள், கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் வெற்றிவேல் அவர்கள், மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் தமிழழகன் அவர்கள், மாநில எம்ஜிஆர் இளைஞரணியுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே போஸ் அவருடைய தவப்புதல்வன் சிவசுப்பிரமணியம் உள்ளிட்ட இங்கே கழக புரட்சித் தலைவர் அம்மா பேரவை மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகம் உள்ளிட்ட ஒரு சாமானிய தொண்டர்களாக மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய தரந்தாழ்ந்த வார்த்தைகளை வாபஸ் பெற வேண்டும் என்று எச்சரித்து கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தது திமுக அரசுக்கு நன்றி அப்படின்னு ராஜ்நாத் சொல்றாரு. அதே நேரத்துல மத்திய அரசு தான் இந்த விழாவை நடத்துதுன்னு சொல்றாரு. இதுல எதுதான் உண்மை, எதுதான் பொய்?
இல்ல இல்ல இதுல இவ்வளவு அரசியல் பார்க்கணுமா? ஆமா, இவ்வளவு ஒரு சாதாரண நிகழ்ச்சி.
இதுல இதுல இந்த விழால இந்த விழாவில நன்றின்னு அவரு சொல்வது வந்து மாண்புமிகு பாரத பிரதமருக்கு நன்றி சொல்லியிருக்காரு, வந்த பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு நன்றி சொல்லியிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டு மக்களை கைவிட்டு விட்டார்கள் என்று பாரத பிரதமர் நடத்திய நிதி ஆயோக் கூட்டத்திலே முதல்வர் கலந்து கொள்ளவில்லையே. அதுல கலந்து கொண்டு அதில் வாராடி போராடி தமிழ்நாட்டு மக்களை உரிமையை ஒரு நாளும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லியிருந்தால் இதில் அரசியலாக நாங்கள் பார்க்கவில்லை. ஒரு விழா நடத்துவதிலே ஒரு மறைந்த தலைவருக்கு அவருக்கு நாணயம் வெளியிடுவது இது ஏதோ கலைஞர் கருணாநிதிக்கு மட்டும்தான் புதிதாக வெளியிடுவதை போல அவர்கள் தோற்றத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். இது ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கிறது, அதில் ஹிந்தியில இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் இரண்டு பேரும் மேடையிலே நடந்து கொண்ட அந்த விழாவினுடைய காட்சிகள் எல்லாம் இரண்டு பேருடைய உறவு மலர்ந்திருக்கிறது. உள்ளே நுழைய விட மாட்டேன் என்று சொன்ன முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று தன்னுடைய தந்தையாருடைய நினைவிடத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறார். இவர்கள் ஊழல் சக்திகள், பிரிவினைவாதி சக்திகள் என்று சொன்ன மத்திய அரசு இன்றைக்கு அவர்களை அரவணைத்ததற்கு என்ன மர்மம் என்பதுதான் எங்களுக்கும் தெரியவில்லை. அதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் கேள்வி கேட்டதற்கு நீங்கள் உரிய பதிலை சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. இப்படிப்பட்ட எதிர்க்கட்சி தலைவரை பெற்றிருக்கிறோம் என்று கிண்டல் நையாண்டி செய்வது என்பது திமுக தலைவர்களுக்கு கைவந்த கலை, அதுல ஒண்ணும் மாற்றுக்கிறது அல்ல. ஆனால் அதற்கு பதில் சொல்ற வக்கு இல்லை, திராணி இல்லை, தகுதி இல்லை என்பது உங்களுடைய பதிலிலிருந்து வெளிப்படுகிறது. நீங்க பதில் எதிர்கட்சி தலைவருக்கே சொல்லலைன்னா யாருக்கு சொல்லுவீங்க? நீங்க ஹிந்தி இருக்கிறத உண்மையா பொய்யா? தமிழ் வெல்லும் என்று சொல்லி இருப்பது எங்களுக்கு தெரியும். இருபது நாளா சமூக வலைதளங்கள்ல கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க, முகத்திரையை கிழிக்கிறாங்க. கள்ளக்குடி போராட்டத்துல தலை வச்சு ரயில் தண்டவாளத்துல படுத்த கருணாநிதிக்கு அவருடைய நாணயத்துல ஹிந்தி மொழியோட வெளியிடுறாங்களே, அதுக்கு ஏதாவது தடுத்து நிறுத்துக்கு முயற்சி எடுத்தீங்களான்னு கேட்கிறோம். அதுக்கு முன்னாடி வெளியிட்ட நாணயத்துல ஹிந்தி இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆகவே எதிர்கட்சி தலைவர் வந்து கேட்கிறாரு, ஹிந்தி ஒழிக என்று சொல்ற, ஹிந்தி வேணாம் போடா அப்படின்னு நீங்க தானே டிஷர்ட் போட்டு அலையிறீங்க. தமிழ்நாட்டுல யார் டிஷர்ட் போட்டு அலையிறா? அதனால கேட்கிறோம், ஹிந்தி வேணாம் போடான்னு சொல்றீங்களே, இப்ப உங்க அப்பா திருவுருவ படம் படிச்சோன்னு ஹிந்தி வாடா உள்ளன்னு சொல்றீங்களே, கோபேக் மோடின்னு சொல்றீங்களே, இப்ப welcome மோடின்னு சொல்றீங்களே, நிதி தராத மோடி, வெள்ள நிவாரணம் தராத மோடிஜி அவர்கள், இங்கே நம்ம நிதிநிலை அறிக்கையில ஒத்த பைசா கூட ஒதுக்காத பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள், இங்கே வளர்ச்சி திட்டங்களை தடுக்கிற மோடிஜி அவர்கள், தமிழ் மொழியை தமிழ் இனத்தை அழிக்க நினைக்கிற மோடிஜி அவர்கள், அப்படித்தானே நீங்க நாற்பத்தி முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் பேசி உங்களுக்கு மக்கள் அதிகாரத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்ல சிறப்பு விருந்தினரா பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவர் நட்டா கலந்து கொள்கிறாரு, அதனுடைய மர்மம் என்ன? அவர் என்ன சிறப்பு விருந்தினரா பயிற்சி கொடுக்க வந்திருக்கிறாரா முப்பத்தி ஒன்பது திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு? அதனுடைய மர்மம் என்ன? இது இந்த விழாவை மட்டும் வச்சு சொல்லல, இந்த ஒரு தொடர் நிகழ்வை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் உறவை புதுப்பித்துக் கொண்டோன்னு சொல்லி வெளிப்படையா அறிவிச்சுட்டு போங்க. ஏன் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறீங்க?
அது இப்ப சொல்ல மாட்டோம், எலெக்ஷன் அப்ப சொல்லிக்கிறோம்.
எப்ப வேணாலும் சொல்லுங்க நீங்க. ஆனா அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வாவை, திருநெல்வேலி அல்வாவா கொடுக்குறீங்களே, நீங்க வெளிப்படையா அறிவிச்சுட்டு போங்க. அறிவிச்சிட்டீங்கன்னா இப்ப பாவம் தெருவில் நிக்கிற தோழமை கட்சிகளுக்கெல்லாம் நீங்க இப்படி வந்து அல்வா கிண்டி கொடுக்குறீங்களே, அவங்கெல்லாம் உங்களை நம்பிதானே இந்தியா கூட்டணியில இருந்தாங்க. இப்ப அவங்கெல்லாம் வந்து நீங்க கைவிட்டுட்டீங்களா?
சார், அரசியல் உங்களுக்கு தெரியாது என்ன?
இல்ல அவங்கள கைவிட்டுட்டீங்களா சொல்லுங்க. எங்களுக்கு தோழமை கட்சி இனி தேவையில்லை, எங்கள் ஆட்சியை காப்பாற்றுவதற்கு, என்னுடைய தவப்புதல்வன் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் அரியணை அமர்த்துவதற்கு தோழமை கட்சியுடைய தயவு தேவையில்லை, பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசுடைய தயவு தேவைப்படுகிறது, பகிரங்கமா டிக்ளேர் பண்ணுங்க.
இந்த நிலைப்பாடுக்கே அவங்களே மாத்திட்டா
அது நீங்க வந்து அது எந்த நிலைப்பாடு, யார் நிலைப்பாடு, யாருக்கு வர்றாங்கன்னு தெரியாது. உங்களை நம்பி இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்காலம் என்ன?
இப்ப அண்ணாமலையிலேயே முதிர்ச்சியா பாருங்க, கிணத்து தவளையா பாக்காதீங்க அப்படின்னு எடப்பாடி கமெண்ட் பண்றாரு.
இல்ல அண்ணாமலை ஜாதி வெறிங்கிறது.
அதை அதை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு அவருக்கு அரசியல்ல இன்னும் நிறைய அனுபவம் தேவைப்படுது. அவர் எப்போதும் போல, நானும் அந்த பேட்டியெல்லாம் பார்த்தேன், அவர் எப்போதும் போல தன்னுடைய பாணியில அவர் குற்றமுள்ள மனசு குறு குறுக்குதுன்ற மாதிரி அவர் எந்த கருணாநிதியினுடைய கட்சியை வந்து அழிக்கணும், அண்ணாவுடைய கட்சியை அழிக்கணும், ஆஹ் வந்து ஸ்டாலினை அழிக்கணும்னு சொன்னவரு கருணாநிதி நினைவிடத்துல போய் கும்பிட்டு இருக்கிறாரு. அப்ப அதை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு எதிர்கட்சி தலைவர் கேட்கறது குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்குது. அவருடைய வார்த்தைகளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அனுபவம் அவருக்கு தேவைப்படுது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய நிலவரம் தெரியல, தமிழ்நாட்டினுடைய கலவரமும் அவருக்கு தெரியல. அதனால அண்ணாமலையுடைய வந்து வார்த்தைகள் வந்து வெளிப்படுவது வந்து அவருடைய அனுபவ குறைவை காட்டுகிறது, அவருடைய அரசியல் அனுபவம் இன்மை காட்டுகிறது, தமிழ்நாட்டினுடைய அரசியல் புரிதலை காட்டுகிறது.
சரி, இப்ப இந்த தமிழ்நாட்டு கூட்டணி நகர்வு வந்து திமுக பாஜக நோக்கி நகருதுன்றீங்களா? இப்ப சமீப காலம்
நீங்க என்ன எங்க நகருதோ, நீங்க அங்க நகர்றீங்களா, இவர் இங்க நகர்றாரா, வெளிப்படையா அறிவிச்சிருங்க, இந்த மாதிரி ரகசியமா கொண்டாடாதீங்க.
அது எதுக்குங்க இப்ப அறிவிக்க? நாங்க அடுத்த எலெக்ஷன் அப்ப அறிவிச்சுக்கிறோம். அதை உங்களுக்கு எந்த ராசி தெரியுது அது உங்களுக்கு?
எப்ப வேணாலும் அறிவிங்க, எப்ப வேணாலும் அறிவிங்க, ஆனா அறிவிச்சுட்டு இது பாருங்க, தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தாதீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுக்காதீங்க, அவ்வளவுதான் நம்ம கேட்கிறோம். முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு எதுக்கு கொடுத்தாங்க? நீங்க தானே சொன்னீங்க வெள்ள நிவாரணம் கொடுக்க கூட வரல, ஆறுதல் சொல்ல வரல. அவர் இந்த தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு என்ன தகுதி இருக்குது, யோக்கியதை இருக்குது? கேட்டது யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். இப்ப நான் என்ன கேட்கிறேன், பாதுகாப்புத்துறை அமைச்சரை கூட்டு வந்தீங்க ராஜதந்திரத்தோட. பீகார்ல அங்க இருக்கிற நிதிஷ்குமார் எப்படி அவங்க மாநிலத்துக்கு நிதி வாங்கிட்டு போனாரு, ஆந்திரால எப்படி அவர் நிதி வாங்கிட்டு போனாரு, அந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்கு, அந்த மக்களுடைய வளர்ச்சிக்கு எப்படி ராஜதந்திரத்தோடு செயல்பட்டாரு. அதே மாதிரி பாதுகாப்புத்துறை அமைச்சரை உட்கார வச்சு, ஐயா நீட் தேர்வை ரத்து செய்யுங்க, இது எங்க மக்களுடைய ஜீவாதாரத்தினுடைய உரிமையை நாங்க கேட்கிறோம், நாங்க வாக்குறுதி கொடுத்துருக்குறோம் தேர்தல்ல அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கலாம். ஐயா வெள்ள நிவாரணத்துக்கு நீங்க இது வரைக்கும் தரவே இல்லை, அது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கலாம். ஏன்னா அவர் ஏற்கனவே எல்லா விவரமும் அவருக்கு தெரியும். பேரிடர் மேலாண்மை பற்றி, நிதி ஒதுக்குவதை பற்றி நம்முடைய மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு எல்லா விவரமும் தெரியும், அதை பத்தி கேட்டிருக்கிறோம். இப்ப பட்ஜெட்ல நிதி ஒதுக்கலையே, மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை பிரதமர்கிட்ட சொல்லி நீங்க தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் நீங்க நிதிகளை பெற்று கொடுத்தீங்கன்னா தான் நாங்க செய்வோம். எதுவுமே சொல்ல, எங்க அப்பாவை திமுக காரன் கூட இவ்வளவு தூரம் பாட மாட்டாங்க அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொல்றதை எப்படிங்க ஏத்துக்கிறது? தமிழ்நாட்டினுடைய உரிமையை நீங்க அடமானம் வச்சு உங்க அப்பாவுக்கு புகழ் பாடுறதுனால இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகிறது என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி.